ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் முடிந்த உடனேயே rohit sharma அவர்கள் அவங்களுடைய cricket எதிர்காலம் குறித்து ஒரு விரிவான முடிவை அளிக்கும்படி தற்போது பார்த்தீங்கன்னா BCCI rohit sharma அவர்களிடம் தற்போது கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இதுதான் தற்போது rohit sharma அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு பிறகு இந்திய அணிக்கு ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் ஃபார்மட்டுக்கு ஒரு புதிய இளம் வீரரை கேப்டனாக நியமிக்க போகிறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சமீபத்தில் தற்போது இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடைபெற்று முடிந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்திய அணி 1-3 அப்படின்ற கணக்கில் தொடர ஆஸ்திரேலியா கிட்ட இழந்துட்டாங்க. ஒரு கேப்டனாக பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் இந்த தொடரில் ஒரு பேட்ஸ்மேனாகவும் சொதப்பி இருந்தாங்க. இவங்களுடைய சராசரி 5 இன்னிங்ஸ்களில் வெறும் 6 ரன்களாக மட்டும் இருந்துச்சு. ஒட்டுமொத்தமாக 5 இன்னிங்ஸில் சேர்த்து 30 ரன்கள் கூட அவங்க அடிக்கவில்லை. கடந்த ஒரு வருடங்களுக்கு மேலாக இவங்க டெஸ்ட் ஃபார்மெட்டில் பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஃபார்மில் இருக்காங்க. அதே போல் ஜூலை மாதம் நடக்க இருக்கின்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் rohit sharma அவர்கள் கண்டிப்பாக அணியில் இருக்க மாட்டாங்க அப்படின்னும், அதற்குள்ளதாக இந்திய அணிக்கு புதிய கேப்டன் தற்போது நியமிக்கப்பட போகிறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி விளையாட இருக்காங்க. rohit sharma அவர்கள் கேப்டனாகவும் subhman gill அவர்கள் துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில தற்போது BCCI இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான 3 போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடர் முடிந்த உடனே rohit sharma அவர்களை நேரில் அழைச்சி அவங்களிடம் ஒரு புதிய விளக்கத்தை கேட்டிருக்காங்க. அவங்களுடைய cricket எதிர்காலம் குறித்து அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றது தொடர்பான ஒரு விளக்கத்தை அவங்க கொடுக்க வேண்டுமாம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, 2027ஆம் ஆண்டு நடக்க இருக்கின்ற ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பை, அதே போல் அடுத்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சுழற்சி முறைக்கு நடக்க இருக்கின்ற போட்டிகள் ஆகியவற்றுக்கு சேர்த்து இந்திய அணிக்கு ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு ஒரு புதிய கேப்டனை நியமனம் செய்வதற்கு தற்போது BCCI தயாராகிட்டாங்க. rohit sharma அவர்கள் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரோடு ஓய்வு முடிவை அறிவிக்கும் பட்சத்தில் அடுத்து ஒரு புதிய கேப்டனை நியமிப்பதற்கு தற்போது BCCI ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. அதற்கு ஆப்ஷனாக தற்போது பார்த்தீங்கன்னா jaiswal அவர்கள் தான் முதன்மை வீரராக இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, தற்போது துணை கேப்டனாக இருக்கக்கூடிய subhman gill அவர்களுடைய ஃபார்ம் சொல்லிக்கொள்ளும் அளவும்படி இல்லை. அதே போல் டெஸ்ட் ஃபார்மெட்டில் அவங்க தொடர்ந்து சொதப்பி கொண்டு தான் இருக்காங்க. ஆனால் jaiswal அவர்கள் ஒரு நிலையான ஃபார்மில் வந்து இருக்காங்க. அவரை போன்ற ஒரு வீரர் டெஸ்ட் ஃபார்மெட்டில் மிக நீண்ட காலம் விளையாடக்கூடிய தன்மை கொண்டவங்க. அதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் ஃபார்மெட்டுக்கு சேர்த்து ஜெய்ஸ்வாலை இந்திய அணிக்கு கேப்டனாக நியமிப்பதற்கு தற்போது திட்டம் போட்டிருக்காங்க BCCI. Champions trophy தொடர் முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா இது தொடர்பான அஃபிஷியலான ஒரு அறிவிப்பு வந்து வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணத்தினால சாம்பியன்ஸ் டிராபி தொடரோடு rohit sharma அவர்கள் தன்னுடைய சர்வதேச cricket வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி இல்லைனாலும் BCCI பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு பிறகு அவங்கள இந்திய அணியில் சேர்க்க மாட்டாங்க அப்படின்றது போல தகவல் தான் வெளியாகி கொண்டிருக்கு. இதே நிலைமை தான் மற்றொரு சீனியர் வீரரான virat kohli அவர்களுக்கும் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.